இன்றைக்கி சோத்துல வரல பார்த்தீங்களா, முட்டை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்களா பீட்ரூட் வணக்கி வச்சுருக்காங்க, பீட்ரூட். அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகு தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை இருக்குது. அதுக்கப்புறம் சொரக்காய் கூட்டு இருக்குது, ரசம் மோர் இருக்குது. நல்லா சுட சுட சாதம் வடிச்சிருக்கிறாங்க. இது கூட சொரக்காய் குழம்பு வச்சுருப்பாங்க இருக்குது. அப்படியே மேலே கடலக்கொட்டை வறுத்து அரைச்சி போட்டிருக்காங்க. சொரக்காய் சாப்பிட்டீங்களா நீர் சத்து, கால் வீக்கம் மற்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. விசிறப்பி நாக்கில் எச்சி ஊறுதுங்க. முட்டை வச்சுருக்காங்க.